ஆம்பூர் மஜ்ரூஉலூம் கல்லூரியில் உலக யோகா தினத்தையொட்டி யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் மஜ்ரூஉலூம் கல்லூரி உள்ளது. இக்கல்லூரியில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு மாணவர்கள் யோகாசனம் நிகழ்ச்சிகளை செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் கலிமுல்லா தலைமை தாங்கி விழாவை துவக்கி வைத்தார். உடற்கல்வி இயக்குனர் பேரராசியர் திவான் மக்தூம், ஆம்பூர் அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன் தவ மையத்தின் ஆசிரியர் ஞானவேல், கார்த்திக் ஆகியோர் மாணவர்களுக்கு யோகாவின் பயன்கள் குறித்தும் யோகாசனத்தை செய்தும் காட்டினர். இந்நிகழ்ச்சியில் தேசிய நாட்டு நலப் பணி திட்ட அலுவலர்கள், தேசிய மாணவர் படை அலுவலர்கள், செஞ்சிலுவைச் சங்க அலுவலர், ரத்ததானம் முகமை அலுவலர், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இல்லைன்னா கால் முட்டி மடங்காம. நிலை நான்கு, ஒரு கால் வலது காலை பின்னோக்கி நீட்டும். நிலை ஐந்து, இரண்டு கால்களையும் பின்னோக்கி செல்லும். ஸ்ட்ரைட்டா. நிலை ஆறு, கீழே படுத்து. இதுல வந்து இடுப்பு மட்டும் மேல இருக்கணும், நம்ம நெத்தி பாதம். எட்டு. நிலை ஒன்பது, வலது காலை நீட்டினா அதே வலது காலை முன்னாடி கொண்டு வர. நிலை ஒன்பது, இந்த கால் ரெண்டு காலும் முன்னாடி கொண்டு வர. அப்படி நிலை. பத்து, பதினொன்று மேல, பன்னிரெண்டு கைகள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம முன்னாடி வரக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும். நான்கு, அப்படியே சாய்ங்க. ஃபுல்லா எவ்வளவு முடியுதோ அவ்வளோ. ஒன்று,
தினமும் செய்கிற பயிற்சிகள்.
Chief guest face.